Vasanamum deva prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. கீழ்ப்படிதலை குறித்து ஒவ்வொரு நாளும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கும் கூட ஒரு கீழ்ப்படியாமையை குறித்து பார்க்க போகிறோம். பாருங்க, கீழ்ப்படிதல் ஆண்டவரோட சமூகத்துல ரொம்ப முக்கியமா இருக்கு. கர்த்தர் அதை நம்ம கையில எதிர்பார்க்கிறார். அநேக ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு தரணும்னு நினைக்கிறாரு. ஆனா அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற முடியாதபடி இந்த கீழ்ப்படியாமை நமக்கு ரொம்ப தடையா இருக்குது. வேதத்துல ஒரு மனுஷன் இருக்கிறாரு. அவர் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்த மனிதன். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினது நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் மோசே என்பது. ஆமாங்க, மோசே என்கிற தேவ மனுஷன் இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துவதற்காகவே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவர். அவர் என்ன பண்றாரு? இஸ்ரவேல் ஜனங்கள் வர வழியில, வனாந்திரத்துல வர வழியில குடிக்கிறதற்கு தண்ணி இல்லைன்னு சொல்லி மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமா எழும்பி அநேக காரியங்களை அவங்களுக்கு விரோதமா சொல்றாங்க. நாங்க அங்கே இருந்திருந்தா நலமா இருப்போம், நாங்க எங்க சகோதரர்களோட செத்து போயிருந்தா நலமா இருந்திருப்போம், இந்த வனாந்திரத்துல இந்த தண்ணி இல்லாத இடத்துல ஒரு மரம் செடி கொடி இல்லாத இடத்துல எங்களை கொண்டு வந்து சாவடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு விரோதமா காரியங்களை சொல்லும் பொழுது இந்த மோசேவும் ஆரோனும் கர்த்தரிடத்துல போய் அதை சொல்லி அழுவுறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் கோலை எடுத்துக்கொண்டு நீயும் ஆரோனும் ஜனங்களை வர செய்து அந்த கன்மலையை பார்த்து பேசு, அப்போ அதுல இருந்து தண்ணி வரும், அதை நீ ஜனங்களுக்கு குடிக்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மோசேவும் ஆரோனும் அதே போல செய்து என்ன பண்ணிடுறாரு, மோசே தன் கையை ஓங்கி பாருங்க, எண்ணாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனத்துல தன் கையை ஓங்கி கன்மலையை தன் கோலினால் 2 தரம் அடித்தான், உடனே தண்ணீர் ஏராளமாய் புறப்பட்டது, சபையார் குடித்தார்கள். ஆண்டவர் கன்மலையை பார்த்து பேசுன்னு சொல்றாரு. ஆனா மோசே கன்மலைய 2 தடவை அடிச்சிட்டாரு. ஜனங்க மேல இருந்த ஒரு கோபம் இந்த இடத்துல அவருக்கு வெளிப்பட்டதுனால அவர் பேச வேண்டிய இடத்துல என்ன செஞ்சிடறாரு, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாம 2 அடி அடிச்சிடுறாரு. இதை பார்த்த ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, 12ஆம் வசனத்துல, பின்பு கர்த்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி, இஸ்ரவேல் புத்திரரின் கண்களுக்கு முன்பாக என்னை பரிசுத்தம் பண்ணும்படி நீங்கள் என்னை விசுவாசியாமல் போனபடியினால் இந்த சபையாருக்கு நான் கொடுத்த தேசத்துக்குள் நீங்கள் அவர்களை கொண்டு போவதில்லை என்றார். பாருங்க, ஆண்டவர் பேசுன்னு சொன்ன இடத்துல இவங்க அடிச்சதுனால, கர்த்தருடைய வார்த்தைக்கு மாறு விதமா இவங்க செஞ்சதுனால கர்த்தர் சொல்லிட்டாரு, இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்துக்கு கூட்டிட்டு போக வேண்டிய நீங்க அவங்கள நீங்க கூட்டிட்டு போக மாட்டீங்க.
அப்படின்னு சொல்லி ஒரு பனிஷ்மெண்ட்டா அந்த இடத்துல கொடுத்துறாரு. கானான் என்பது மோசேக்கு வாக்குத்தத்தமாக கொடுக்கப்பட்ட ஒரு இடம். ஆனால் அதை சுதந்திரிக்க முடியாம அதை இழந்துட்டாருன்னு சொல்லி பார்க்கிறோம். ஒரு சின்ன கீழ்ப்படியாமை, ஒரு சின்ன கோபத்தினால் வந்த கீழ்ப்படியாமை அந்த கானானை சுதந்திரிக்க முடியல. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சின்ன காரியம்தான், ஒரு சின்ன கீழ்ப்படியாமை தான் பெரிய ஆசீர்வாதத்தை இழக்கிறதுக்கு உங்களுக்கு காரணமா இருக்கும். நான் ஆண்டவரை பார்த்து கேட்டேன், எவ்வளோ உங்களுக்காக ஆண்டவர் மோசே செய்திருக்கிறாருப்பா, அந்த கானான் தேசத்துக்குள்ள போக முடியலையே, அவரை நீங்க தான் அடக்கமே பண்ணீங்க, ஆனா அதை அனுமதிக்கலையேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்னார், பின் வருகிற சந்ததிக்கு இது ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். கீழ்ப்படிதல் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி நான் எவ்வளோ எதிர்பார்க்கிறேன்னு சொல்லி கர்த்தர் எனக்கு தெளிவாய் பேசினார். இந்த நாளிலும் உங்களோடு கூட கர்த்தர் சொல்றாரு, கீழ்ப்படிதல் மிக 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 முக்கியம். ஆண்டவருக்கு நீங்க கீழ்ப்படியும் போது ஒரு பெரிய ஆசீர்வாதம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க, கானான் தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்க. God bless you all.